அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிந்தனையில் எனது சிறிய கவிதை துளிகள் எதை பற்றினா, கடல் அலை, இது ரெண்டுடைய பிணைப்பை பற்றினது. கஜினி முகமதுவாய் கடலை படையெடுக்கும் கரைபுரள் அலையே. கஜினி முகமதுவாய் கடலை படையெடுக்கும் கரைபுரள் அலையே. விண்ணை மண்ணுடன் இணைக்கும் விந்தை அரணே. விண்ணை மண்ணுடன் இணைக்கும் விந்தை அரணே. பால் போல் வெண்ணிற ஆடை நீல மேகத்தின் பிரதிபலிப்பே. பால் போல் வெண்ணிற ஆடை நீல மேகத்தின் பிரதிபலிப்பே. ஆர்ப்பரிக்கும் அலைக்கடலே ஆயிரக்கணக்கான ஜீவன்களின் ஆரூற்றே. ஆர்ப்பரிக்கும் அலைக்கடலே ஆயிரக்கணக்கான ஜீவன்களின் ஆரூற்றே. அனைத்துயிருக்கும் வேடந்தாங்கலே அன்னையாகிய ஆர்ப்பரிக்கும் அலைக்கடலே. அனைத்துயிருக்கும் வேடந்தாங்கலே அன்னையாகிய ஆர்ப்பரிக்கும் அலைக்கடலே. காதலனாகிய ஆழ்கடலின் காதில் காதலை சொல்லும் இன்னிசை அலையே கடல் அலையே. காதலனாகிய ஆழ்கடலின் காதில் காதலை சொல்லும் இன்னிசை அலையே கடல் அலையே. என்றும் உன் ரகசிய ரசிகையாக. நன்றி, வணக்கம்.